வா நுக்காவலையா நுக்காவலையா ரா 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 ரா. ஐயோ, கண்ணு போச்சு. <laughs> என்னடா இன்னைக்கு உனக்கு ரிசல்ட் வசமா இன்னைக்கு மாட்டின. எத்தனை நாள் ஊரை ஏமாத்தின்னு திரிஞ்சிருப்ப. சோபி,
ஏன்டி இப்படி காலையில அவனை வம்புக்கு இழுக்கிற?
அண்ணனுக்கு ரிசல்ட் நினைச்சா என் காலு கையில தரையில நிக்கவே மாட்டேங்குதுமா. அதான் ஒரே ஆட்டமா இருக்கு காலையில.
கொஞ்சம் பொறு, ரிசல்ட் வந்தோடனே சேர்ந்து கடந்து ஆடுவோம். ஏமாக்கா மணி 8 தான் ஆகுது, 2 இட்லி வச்சு தரேன், சாப்பிட்றியா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, ரிசல்ட் வந்தோடனே எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
ஏமாக்கா ரிசல்ட் வந்த பிறகு எல்லாம் மைக்கு தூக்கிட்டு வந்து நிப்பாங்க. இப்பவே 4 இட்லி புட்டு போட்டுக்கயேன்.
என்னதுமா?
ஆமாண்டி, 500 மார்க் எடுக்கிற பிள்ளை வீட்டுக்கெல்லாம் போறாங்களே, நான் தான் வருஷம் வருஷம் பாக்குறேனே டிவியில.
500 மார்க் எடுக்கிற பிள்ளை வீட்டுக்கு போவாங்கம்மா. இவனே அட்டெம்ப்ட் எழுத போறான், நம்ம வீட்டுக்கு எப்படிமா வருவாங்க?
நல்லா பல்ல பல்ல காட்டு, என் பிள்ளைக்கு கொண்டு வந்து மைக்கு நீட்டுவாகல, அப்ப தெரியும் உனக்கு என் பிள்ளையோட அருமை. சுபின், உன் வெற்றிக்கு காரணம் யாருன்னு கேட்டா இந்த அம்மைய சொல்லுவியால? சுபின், ஏமாக்கா எதுவுமே பேச மாட்ற? நைட்டு ஃபுல்லா அம்மா கண் முழிச்சு டீ போட்டு கொடுத்தால அதை சொல்லலாம்ல. சுபி, ஏமாக்கா சொல்லுவல்ல அம்மைய? இல்ல கூட்டத்தை பார்த்தோன்னே இந்த அம்மைய மறந்து போயிடுவியா?
கண்டிப்பா சொல்லுவோம்மா. நான் ஆ போட்டதுல இருந்து 500 மார்க் எடுக்கிற வரைக்கும் முழு காரணமும் எங்க அம்மா தான். நான் எல்லார்கிட்டயும் சொல்லுவேம்மா.
நீ நான் உன்னை தொந்தரவு பண்ணலமாக்கா, படுத்து தூங்கு என்ன, நான் போய் பாலுக்கு சொல்லிட்டு வந்துடுறேன்.
பாலுக்கா? இப்ப எதுக்குமா? உனக்கு ஊத்துதாமல? அப்படியே பாலுக்கும் சேர்த்து சொல்லிவிடு.
வாய கழுவுடி, நல்ல நாள் அதுவுமா எப்படி பேசுறா பாரு. அப்படியே லட்டுக்கும் சொல்லிட்டு வந்துடுறேன்மாக்கா, ஒரு 100 லட்டு காணுமா?
100 காணாதுதாம்மா, இருந்தாலும் வேணாம். தேவையில்லாத செலவு தானம்மா, எதுக்குமா அதெல்லாம், விடுங்க வேணாம்.
இதுக்கெல்லாம் செலவு பார்த்தா முடியுமாமாக்கா? அவ அவ புள்ள பாஸ் ஆனதுக்கெல்லாம் ஊரெல்லாம் லட்டு கொடுத்துன்னு திரியிறா. என் புள்ள பாசு என் புள்ள பாசுன்னு. நீ 500 மார்க் எடுக்க போற, ஏன் நான் கொடுக்க கூடாதா?
ஏமா, ஒருவேளை 499 வந்துட்டா என்னம்மா பண்ணுவ?
அதெல்லாம் ஒன்றும் வராதுமாக்கா, நான் நல்லா சாமியை கும்பிட்டு இருக்கேன். நீ சும்மா இரு, நான் லட்டை வாங்கிட்டு ஓடி வந்துடுறேன். ஆள் வந்த பிறகு அங்கே இங்கேயும் ஓட முடியாது பாத்துக்க. அவ கிடக்குறாமக்கா, பைத்தியமாட்ட சிரிச்சுன்னு கிடப்பா. நீ இரு, நான் வந்துடுறேனே.
ஏடா சுபின், உனக்கு இப்ப நெஞ்சில படபட படபடன்னு அடிக்குமே. எனக்கு அடிக்க போகுது. நானே மணி எப்ப 10ஆகும் தான் காத்துட்டு இருக்கேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதமுல்ல, என்கிட்ட உருட்டுறியா? இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு, அப்புறம் தெரியும்ல நீ யாருன்னு. ஐயோ, என்ன இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கா? கடவுளே, வயித்தெல்லாம் கலக்குதே. இனிமே இங்க இருந்தா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்ல, மரியாதையா ஓடிவிடுவோம். சுபி, எங்கடா போற? கடவுளே, எல்லா பாடத்திலும் எப்படியாவது 35 35 எடுத்தாச்சும் பாஸ் ஆயிடணும் கடவுளே. சுபின். ஆ, அத்தை சொல்லுங்க. இன்னைக்கு தானே உனக்கு ரிசல்ட்? எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி கேக்குறாங்களே கடவுளே. ஆ, ஆமாங்க அத்தை. எத்தனை மார்க் வரும்பா? ஐயோ, சியானா வேற இருக்காளே. சரி, வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுவோம். ஃபுல் மார்க் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அத்தை. பாப்பா வருதானே. இப்ப எங்களுக்கு ட்ரீட் கன்ஃபார்ம். சாயந்தரம் வீட்டுக்கு வந்துட்டுமா? ஆ, கண்டிப்பா அத்தை. நைட் ரெடி பண்ணிடலாம். ஒரு ஒரு பிள்ளைகளும் ரிசல்ட் வருதுன்னா என்னன்னு அழுதுட்டு கிடக்குது. நம்ம சுபின் பரவாயில்லையே, நல்லா படிக்கிற பிள்ளைல, அதான் சிரிச்சிட்டு போறான். உள்ள அழுகிற, வெளிய சிரிக்கிற, நல்ல வேஷம்தான் வெளுத்து வாங்குறேன். கடவுளே, இன்னைக்கு என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போதோ தெரியலையே. என்ன கூடவே இருந்து உன் புள்ளைய காப்பாத்துப்பா. பயமா இருக்குக்கா. ஏண்டி, எதுக்கு பயப்படுற? நீ நல்லா தானே படிப்ப. இதோ பாரு சோனி, இவளுக்கும் இன்னைக்கு ரிசல்ட் தான். இவ எப்படி சிரிச்சிட்டு கிடக்குறா பாத்தியா?
ஏன்டி, நான் 11வது தானேடி, எப்படியும் என்னை பாஸ் தான் போட போறாவ.
பாஸ் ஆனா போதும். எப்படி நீ அதுதான் எடுப்பேன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இந்த பாரு, ஒழுங்கு காட்டுற வேலைலாம் வச்சுக்கிட்டா மூஞ்சில குத்தி போடுவேன், சோடா புட்டிலாம் பறந்துரும் பாத்துக்க.
பின்ன என்னம்மா, பாஸ் ஆனா போதும்னு சொல்ற?
ஆமா, 11வதுலாம் பாஸ் ஆனாலே போதும், அந்த சர்டிஃபிகேட்லாம் எங்கேயுமே கேட்க மாட்டாங்க. உனக்கு காலேஜ் சேரக்குள்ள கேட்டாங்களா? இல்லைல்ல, 10வது 12வது மட்டும்தான் கேட்பாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லா மார்க்கையும் கேட்பாங்க.
ஆமா, கலெக்டர் மேடம் சொல்லிட்டாங்க. நீ என்ன கலெக்டருக்கா படிக்கிற? ஆர்ட்ஸ் தானே படிக்கிற?
ஆமா, நான் இதை படிச்சுட்டு அடுத்தது கலெக்டருக்கு தான் படிக்க போறேன்.
<laughs> காமெடி பண்ணாத.
என்ன? ஐயோ, நீங்க வேற ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் சுபினை நினைச்சு தான் பயப்படுறேன். எப்படியாவது அவன் பாஸ் ஆனா கூட போதும். குமாரி அக்கா, ரிசல்ட் வந்துட்டா? ஆமா ஆமா, ரிசல்ட் வந்துட்டா. அது சரி சியானா, நீ ஏன் இப்ப ரிசல்ட்டுக்கு சுத்தி சுத்தி வர இவ்வளவு ஆர்வமா? சோபிக்கு அண்ணனோட மார்க் பார்க்கத்தான். அம்மா, அதுக்கு ஏம்மா இப்படி வெக்கப்படுற? அது என் அண்ணன் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தா நாங்க சோப்பி கிட்ட ட்ரீட் கேட்போம். ஆமாங்கா, இந்த புள்ளை கிட்டலாம் அவன் தான் ஃபர்ஸ்ட் மார்க்னு சொல்லிக்கிட்டு பந்தா காட்டிட்டு திரிவான். அப்படியா? ஐயோ பாவம் இந்த பசங்க. ஐயோ பாவம், இன்னைக்கு தான் எல்லாமே தெரிஞ்சிருமே. சரி, அவன் ரிஜிஸ்டர் நம்பர் வச்சிருக்கியா? ம், வச்சிருக்கேன்க்கா. கிளாஸ்ல இருக்க எல்லார் நம்பரும் நான் வச்சிருக்கேன். என்ன புள்ளைகளா எல்லாம் ஒட்டுக்கா வந்திருக்கீங்க? பூமாரி, உனக்கு ரிசல்ட் வந்துருச்சா? எம்புட்டு மார்க்கு? இல்ல அத்தை, இன்னும் வரல. 10 மணிக்கு தான் வரும். அதுக்கு தான் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி பூமாரி தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருவா. உன் வாய்க்கு சக்கரை அள்ளி போடணும். வந்தா சந்தோஷம் தான். சரி, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன். சரிம்மா, நீ போ, நாங்க வந்து சொல்லறேன். சுபீன், ஜெகன், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? ஏன் மூஞ்சிலாம் வாடனாப்புல இருக்கு? அது ஒண்ணும் இல்லம்மா, இன்னைக்கு ரிசல்ட் இல்ல, அதான். ரிசல்ட் நினைச்செல்லாம் பயப்படாதீங்கப்பா, எல்லாம் நல்லதா தான் வரும். சரிம்மா. ஜெகன், என்னப்பா சிரிக்கிற? முன்னாடி பயமாதாம்மா இருந்தது, இப்பெல்லாம் பயம் விட்டு போச்சு பாத்துக்கோங்க. ஏன்பா என்னாச்சு? நிறைய மார்க் எடுப்பியா என்ன? ஆமாம்மா, அஜய் கிட்ட கேட்டேன். அஜய் நிறைய மார்க் எடுப்பேன்னா அப்ப நானும் நிறைய மார்க் தான் எடுப்பேன். ஏன்னா எல்லாமே நான் அஜயை பார்த்து தானே எழுதுனேன். அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா. அஜய், உனக்கு எவ்வளோப்பா மார்க் வரும்? பூமாரி 1 மார்க்லாம் சொல்லி கொடுத்துட்டா, அஞ்சலி கொஸ்டின் ஆன்சர்லாம் சொல்லி கொடுத்துட்டா, அவ்வளவுதான். எப்படி 400க்கு மேல வருமா? ஐயோ, 400 மார்க்கா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்ப்பா, பாஸ் ஆனாலே போதும். அதெல்லாம் நான் ஆயிடுவோமா, நீ ஒன்றும் பயப்படாத. சரி மக்கா. உங்க அம்மாவை பாத்தியால, பாஸ் ஆனாலே போதுன்றாவ. ஃபெயில் ஆனா கூட உங்க அம்மா உன்னை இன்னும் சொல்ல மாட்டாவ. ஆனா எங்க அம்மாவை பாத்தியா, பால் வாங்கிட்டு வரேன், லட்டு வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காள. வந்து என்னென்னலாம் பண்ண போறாளோ தெரியல. என்னல சுபின் சொல்ற? பால் எதுக்கு? நான் 500 மார்க் எடுப்பேனா? பேட்டி எடுக்க ஆளுவா வருவாங்களா? அவங்களுக்கு டீ போட்டு கொடுக்கணுமா? அதுக்காக பால் வாங்கி வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காளே. ஏல, இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லையால? அஜய், ரிசல்ட் வந்துருச்சான்னு பாருல, மணி 10 ஆயிடுச்சு. ஆமால, நான் பாஸ். 285. ஏ! அம்மா, நான் பாஸ் ஆயிட்டேன். எனக்கு அப்பவே தெரியுமாக்கா. இரு, நான் போய் சீனி கொண்டு வரேன். அம்மா இருமா, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரி மக்கா, ஆகட்டும். ஜெகன், நீ 350ல பாஸ் ஆயிட்ட. ஏய்! ஏய், எனக்கு அப்பவே தெரியும்ல நான் பாஸ் ஆயிடுவேன்னு. எம்மா, இப்ப சீனி தாமா. ஆ, என்னடா வாயை பழந்து நிக்கிற? உன்னை பார்த்தா அவன் ஏதான் எப்படி அவன் உன்னோட இவ்வளவு மார்க் எடுதான்? என்னமோ இப்படி பேசுற? நீ தானே சீனி போடுறேன்னு சொல்லி கூட்ட, பாஸ் ஆனாலே போதும் தானமா சொன்ன. வாயை மூடுற. நீ எடுத்ததுக்கு சீனியா போடுவாங்க? சாணியை தான் உன் வாயில அள்ளி போடணும். போடா. அஜய், என் மார்க் பாருல. கடவுளே, நான் பாஸ் ஆனாலே போதும். எனக்கு 300 மேலலாம் மார்க் வேணாம். சுபி, நீயும் பாஸ்ல 358. என்ன சொல்லுற, நான் பாஸா? பீன், ஜெகன், போய் வீட்ல ரிசல்ட் சொல்லுங்க. எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்கல்ல. ஆ சரிம்மா. பூமாரி, ரிசல்ட் வந்துருச்சு. நீ 494. எனக்கு அப்பவே தெரியும் நிறைய தான் வரணும். இருந்தாலும் எனக்கு பயமா இருந்தது. காவியாக்கா, சோபி அண்ணனுக்கு பாருங்களேன், அவிய தான் இவியலை விட நிறைய மார்க் வருவாங்க. ஸ்கூல் ஃபர்ஸ்ட் அவங்க தான். ஆமாக்கா, அந்த அண்ணன் ஸ்கூல் டெஸ்ட்லே ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பாவ. இதுக்கு எடுக்க மாட்டாவளா? அவங்க தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருவாங்க. அப்படியா? சரி, நான் கண்டிப்பா பார்த்து சொல்லுறேன். எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணி சிரிச்சியல்ல, எங்க அம்மா கிட்ட எல்லாரையும் சொல்லி கொடுக்க போறேன்.
ஏண்டி, நாங்களாம் என்ன பண்ணோம்? சொன்னது அவளை சொல்லி கொடு.
ஆ சரி. ஏ கனி, நீ போய் உங்க அம்மாட்ட சொல்லு சொல்லு. நீயே சுபின் மார்க்கை கேட்டல, நானும் உங்க அம்மாட்ட சொல்றேன். ஆம்பளை பிள்ளை மார்க்லாம் உனக்கு எதுக்குடி? ஏக்கா, எங்க அம்மா பசங்களை பத்தி பேசினாலே அடிப்பாவக்கா. ஆ அப்ப தெரியுதுல்ல, அப்ப சும்மா நில்லு. இதுக்குதான் நான் யார் கூடயும் சேர்றதே இல்ல. இங்க யாருக்கும் மார்க் சொல்ல முடியாது, பார்த்து போய் எல்லாரும் அவங்க அவங்க அம்மா கூட்டிட்டு வாங்க, அப்பதான் நான் சொல்லுவேன். அக்கா ஏன்க்கா இப்பவே சொல்லுங்களேன். அப்படிலாம் சொல்ல முடியாது, எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போங்க. கனி, உன்னாலதான் முட்டி அந்த அக்கா சொல்ல மாட்றாவ. நீ வா, நம்ம போய் சோவி கிட்டயே கேப்போம். ஒரு ஒரு பாடத்திலயும் 2-3 மார்க் தான் எடுப்பான். இவன் எப்படி பாஸ் ஆனா? அதுவும் 358. ஏ சோபி, அண்ணா ரிசல்ட் பாத்தியா? அண்ணன் பாஸ் ஆயிட்டான், அதுவும் 358. இனிமே இந்த வீட்ல நான் சொல்றத கேட்டுதான் எல்லாரும் நடக்கணும். அதால நானும் ரொம்ப நேரமா யோசிச்சுன்னு இருக்கேன், எப்படிடா? அதெல்லாம் அண்ணன் கைவசம் நிறைய ஐடியா இருக்கு. முன்னாடி ஒரு புள்ள இருந்துச்சு, அதை பார்த்து தான் எல்லாமே எழுதுனேன். அது அந்த பிள்ளைக்கே தெரியாது தெரியுமா?
ஏல,
ஐயோ அம்மா வந்துட்டாளே, இப்ப இவள வேற சமாளிக்கணுமே. ஐயோ 500 மார்க் வரும்னு நினைச்சிட்டு இருந்தேன், எப்படிதான் மார்க் குறைஞ்சதுன்னே தெரியலையே, என்னால கெஸ்ஸே பண்ண முடியல.
இன்னும் எத்தனை நாளைக்கு என்னை ஏமாத்திட்டு இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்க நீ?
ஐயோ கடவுளே, அம்மா உஷாராயிட்டா போலயே. இன்னைக்கு நம்மள பொளந்து எடுத்துருவாளோ? எம்மா, இந்த கை எனக்கு வேண்டாம்மா, வேண்டாம். நீ ஏன் முறிச்சிருமா? நீ முறிக்கலனா நான் முறிச்சுக்குவேம்மா என் கைய. அட பாவி, என்ன நடிப்பு நடிக்கிறான், எப்படி ஏமாத்துறான் பாரு அம்மாவை. அம்மா நம்பிட்டா போல, எப்படியும் அடி விழாது இன்னைக்கு. அப்படியே மெயின்டைன் பண்ணி தப்பிச்சு விடுவோம்.
ஏல என்னல நீ 500 மார்க் எடுப்பேன்னு சொன்னல்ல, அதை நம்பி நான் என்ன கனவுல இருந்தேன் தெரியுமா?
கேளுமா, நல்லா கேளு. இன்னும் நாக்கு புடிங்கிற மாதிரி கேளு. எங்க என்ன தப்பு நடந்ததுன்னே எனக்கு தெரியலம்மா. எப்படி மார்க் இவ்ளோ கம்மியாச்சுன்னு தெரியலம்மா. ஒரு ஒரு கொஸ்டின்லயும் 20-30 மார்க் குறைச்சிருக்காங்கம்மா.
என்னடா சொல்லுற, 20-30 மார்க் வச்சிருக்காங்களா?
ஐயோ கடவுளே, கொஸ்டினே 5 மார்க்குக்கு தானடா, அப்புறம் எப்படி உனக்கு 20-30 மார்க் குறைச்சாங்க? எம்மா, இவன் நடிப்பெல்லாம் என்னால பார்த்துன்னு இருக்க முடியலம்மா. என்ன எங்க கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுருங்க. சோபி, அது முதியோர் இல்லம்மா, குழந்தைகள் காப்பகம்.
ஏல எப்படி இல்ல உனக்கு மட்டும் மார்க் குறைச்சாங்க?
அதாம்மா எனக்கும் தெரியல, எனக்கு நானே மட்டும் குறைச்சிருக்காங்கம்மா. ஏம்மா, அவன் பாஸ் ஆனதே பெரிய விஷயமா, ஒண்ணுமே படிக்க மாட்டான், எதுவுமே அவனுக்கு தெரியாது. எப்பயுமே கிளாஸ் வெளியே தாம்மா நிப்பான் அவன்.
சுபின் என்னடா இதெல்லாம்? எல்லாம் சொல்லுல, என்ன யோசனை நிக்கிறவன்?
ஏம்மா, எனக்கு ஞாபகம் வந்துட்டு. ஏதோ பிளான் போட்டான்டா.
என்னல என்ன?
ஏம்மா, நான் லெட்டர்ல பேர் எழுதிட்டேம்மா.
ஏமல பேர் எழுத கூடாதா? தப்பா?
ஆமாம்மா, லெட்டர்ல பேர் எழுதுனா மார்க் ஃபுல்லா குறைச்சு விடுவாங்க. அதுவும் நான் ஸ்கூல் டாப்பர் பாத்தியா, என் பேர் எல்லாருக்கும் தெரியுமா. அப்படியே என் மார்க் குறைச்சு விட்டாவ. இப்ப கூட எனக்கு ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரலலாம் கவலை இல்லம்மா. இந்த கைய மைக்க பிடிக்க விடாம பண்ணிட்டேன் பாத்தியாம்மா. என் தாயோட சின்ன ஆசையை கூட நிறைவேற்ற முடியாத பாவி ஆயிட்டம்மா, பாவி ஆயிட்டேன். ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது.
சுபின் நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதல, இப்போ இல்லைன்னா என்ன 12th வாங்கு, நீ உள்ள போல.
சோபி, ஆ வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்தேன். உங்க நம்பிக்கை நட்சத்திரம், ஸ்கூல் டாப்பர், அறிவு ஜீவி. எவ்வளவு மார்க் தெரியுமா? 358. அவ்வளோதானா? அவ்வளோதானா இல்ல கனி, அவ்வளோ மார்க்கு. டோபி அண்ணே, நீங்க தான் நல்லா படிப்பீவல்ல, அப்புறம் ஏன் மார்க் குறைஞ்சிச்சு? நீங்க ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருவீங்க, முட்டாயெல்லாம் தருவீங்கன்னு நினைச்சோம்.
ஆமாம்மா, நாங்களும் 500 மார்க் வரும் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏதோ பேர் எழுதிட்டானா அதான் மார்க் ஃபுல்லாக குறைச்சிட்டாங்க.
அப்படியா?
எங்களுக்கும் கஷ்டமாதாம்மா இருக்கு, என்ன பண்ண முடியும்? சும்மா சும்மா அதை பற்றியே பேசிட்டு இருக்காதீங்கம்மா, அவனும் கஷ்டப்படுவான்ல. சுபின் போமாக்கா, போய் உள்ள போய் இருப்போ.
என்ன டீ, அவ அண்ணன் நல்லா படிப்பாவன்னு இல்ல நினைச்சோம், இப்படி சொல்றாவ? இல்ல டீ, அவ நல்லா தான் படிப்பாவ. லெட்டர்ல பேர் எழுதக்கூடாது பாத்தியா, அவ அண்ணன் அங்க பேர் எழுதிட்டாவ, அதனாலதான் மார்க் குறைச்சிட்டாங்க. ஆ, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல. எல்லாரையும் நடிச்சு நடிச்சு ஏமாத்திட்டான்.